பிரியமானவர்களே, இன்றைய காலை பொழுதிலும் கூட இது வானத்தின் வாசல் ஊழியத்தின் மூலம் உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். அநேக வெட்கத்துக்குள் ஆக்கப்பட்டிருக்கிறீர்களா? என்னை பார்க்கிறவர்களெல்லாம் என்னை அவமானப்படுத்துகிறார்கள், என்னை நிந்திக்கிறார்கள், நான் வெட்கத்தோடே என்னுடைய வாழ்க்கையை கழிக்க வேண்டுமா என்று எத்தனை பேர் ஏக்கத்தோடு தேவ சமூகத்தில் தன்னுடைய கண்ணீரை ஊற்றி கொடுத்து கொண்டிருக்கிறீர்களோ அவர்களை பார்த்துத்தான் ஆண்டவர் சொல்லுகிறார், உன் வெட்கத்துக்கு பதிலாக இரட்டத்தனையான ஆசீர்வாதத்தை நான் தருவேன் என்று இன்றைய காலை பொழுதில் ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். இன்றைய காலை பொழுதிலும் கூட ஆண்டவர் நமக்கு தரக்கூடிய நல்ல வார்த்தை என்னவென்றால், ஏசாயா அறுபத்தி ஒன்றாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தின் முதல் பகுதி இவ்வாறாக சொல்லுகிறது, உங்கள் வெட்கத்துக்கு பதிலாக இரண்டத்தனையாய் பலன் வரும். உங்கள் வெட்கத்துக்கு பதிலாக இரண்டத்தனையாய் பலன் வரும். ஆண்டவர் சொல்லுகிறார், வாக்குத்தத்தமாய் சொல்லுகிறார், உங்கள் வெட்கத்துக்கு பதிலாக நான் ரெண்டத்தனையாய் பலனை உங்களுக்கு தரப்போகிறேன். அநேக காரியங்களில் நீங்கள் வெட்கப்பட்டிருக்கலாம், பிள்ளையினுடைய காரியத்தில் வெட்கப்பட்டிருக்கலாம், வேலை சம்பந்தமான காரியத்தில் வெட்கப்பட்டிருக்கலாம், தொழிலில் வெட்கப்பட்டிருக்கலாம், அநேக ஊழியத்தில் வெட்கப்பட்டிருக்கலாம். இப்படி அநேக காரியங்களில் வெட்கப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய உங்களுக்கு அதே இடத்திலிருந்து நன்மைகளை நான் தருவேன், அது இரட்டிப்பான நன்மைகளாய் இருக்கும் என்று ஆண்டவர் பதில் தருகிறார். யாரெல்லாம் உங்களை ஒதுக்கி வைத்தார்களோ, யாரெல்லாம் உங்களை அவமானப்படுத்தி வைத்தார்களோ, யாரெல்லாம் உங்களை நிந்தித்தார்களோ, யாரெல்லாம் ஏளனமாய் பேசினார்களோ அவர்கள் மத்தியில் உங்கள் தலை உயர்த்தப்படும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ ஜனமே, ஆண்டவர் உங்களை பார்த்து தான் சொல்லி கொண்டிருக்கிறார், எனக்கு பலன் கிடைக்கல, என்னுடைய பிள்ளையின் காரியம் தோல்வியாகவே போய் கொண்டிருக்கிறது, நான் என்ன செய்தாலும் அதில் ஒரு முன்னேற்றம் காணவில்லையே, நான் தொழில் செய்து கொண்டிருக்கிறேன், என் தொழிலில் ஒரு பலனை காணலையே, நான் அதிக முதலீடு போடுகிறேன், ஆனாலும் என் தொழிலில் நஷ்டம் வந்தது போல் காணப்பட்டு கொண்டிருக்கிறது, இனி எனக்கு இந்த தொழில் வேண்டாம், நான் எதுக்கு, நான் அநேக கடன்கள் பட்டு நான் அவமானப்பட்டு நிற்கிறேனே, அநேகர் என்னிடத்தில் கொடுத்ததை கேட்க வந்து நிற்கிறார்களே, வட்டி கட்டி அவமானப்பட்டு நிற்கிறேனே, என் தொழிலில் ஒரு முன்னேற்றம் இல்லையே, நான் செய்யக்கூடிய வேலையில் ஒரு முன்னேற்றம் இல்லையே, எனக்கு ஊதியம் அதிகமாய் கிடைக்கவில்லையே, நான் அதிகமாய் பிரயாசப்படுகிறேன், ஆனாலும் என்னுடைய கையின் பிரயாசமெல்லாம் பொத்தலான அனுபவம் போல் போய்கொண்டிருக்கிறதே, ஒரு சேமிக்கிறதுக்குரிய வாய்ப்பு அமையவில்லையே என்று அநேகர் இன்றைக்கு ஏக்கத்தோடு, பாரத்தோடு, துக்கத்தோடு, கவலையோடு, கண்ணீரோடு தேவ சமூகத்தை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறீர்கள். அன்னாளை போன்று தேவ சமூகத்தில் கண்ணீர் விட்டு கதறுகிறவர்கள் உண்டு. தன்னுடைய பொருட்கள், தன்னுடைய ஆஸ்திகள் எல்லாவற்றையும் விற்று தான் ஒரு தொழில் செய்யலாம் என்று நினைத்து தொழில் தொடங்கினால் அந்த தொழிலில் பலத்த நஷ்டம், ஆண்டவருடைய ஆசீர்வாதமே இல்லை, சத்ருவானவருடைய கிரியைகள் தான் நடந்து கொண்டிருக்கிறது. இதை பார்த்து அநேகர் ஏளனமாய் சிரிக்கிறார்கள். எனக்குள்ளாடி ஒரு வெட்கம் தோன்றுகிறது, இந்த வெட்கத்தை மாற்றுவதற்கு யாராலேயும் முடியாதா என்று ஏக்கத்தோடு கண்ணீர் வடித்து கொண்டிருக்கக்கூடிய தேவ பிள்ளைகளை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், உன் வெட்கத்திற்கு பதிலாக இரண்டத்தனையான பலனை நான் தருவேன். அது ஆசீர்வாதமான பலனாயிருக்கும். அது மனுஷன் தரக்கூடிய பலன் அல்ல, அது பரலோகத்திலிருந்து தேவன் தரக்கூடிய பலன் என்று அவர் ஆணித்தரமாய் திட்டவட்டமாய் அவர் இதை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு தேவ பிள்ளைகளுக்கும் ஒவ்வொரு ஜனங்களுக்கும் ஆண்டவர் வாக்குத்தத்தமாய் சொல்லிக் கொண்டிருக்கிறார். நீங்கள் வெட்கப்பட்ட இடத்துல உங்களுக்கு ரெண்டத்தனையான பலனை நான் தரக்கூடிய சர்வ வல்லமை உள்ள தேவன் என்று அவர் ஆணித்தரமாய் இன்றைய காலை பொழுதில் வாக்கு தருகிறார். ஜெபிக்கலாமா? அன்பின் பரலோக பிதாவே, இந்த காலை பொழுதுக்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த காலை பொழுதிலும் கூட எங்களுக்கு நல்ல வார்த்தைகள் தந்தீங்களே ஆண்டவரே. உங்கள் வெட்கத்துக்கு பதிலாக ரெண்டத்தனையாய் பலன் வரும் என்று எங்களுக்கு வாக்குத்தத்தம் தந்த நல்ல தகப்பன் எங்கள் மத்தியில் உலாவிக் கொண்டிருப்பதற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எங்கள் வெட்கத்தை எடுத்து மாற்றுவீராக. எங்களுடைய பலனை தின்னிக் கொண்டிருக்கக்கூடிய சத்ருவின் கிரியைகள் அழிக்கப்படுவதாக. எங்களுக்கு எங்கிருந்து பலன் வருமோ, எங்கிருந்து பலன் கிடைக்கணுமோ, எங்கிருந்து அந்த பலனை கொண்டு வரணுமோ அந்த இடத்திலிருந்து வழி வாசல்களை தேவன் திறந்து கொடுக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. வழி வாசல் திறந்தது போல இருக்கிறது, ஆனால் காரணங்களால், ஏதோ ஒரு வித காரணங்களால் அந்த வாசல்கள் அடைக்கப்பட்டு கிடக்கிறது. ஆண்டவர் சொல்லுகிறார், ஒரு வாசல் அடைக்கப்பட்டாலும் உனக்காக ஏழு வழி வாசல்களை நான் திறந்து தருவேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். ஆவியானவர் நம்மத்தியில் உலாவிக் கொண்டிருப்பதற்காக தேவனை நான் மகிமைப்படுத்தி ஆண்டவரே, என்னையும் ஆண்டவரே இந்த செய்தியை கேட்கிற ஒவ்வொரு ஜனங்களையும் உம்முடைய கரத்திலே தாழ்த்தி தருகிறேன். நீரே பொறுப்பெடுத்துக் கொள்ளும்படியாய் நான் ஜெபிக்கிறேன். இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.